ராம்சார் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் கட்டுமானம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கி திமுக அரசு ஊழல் அப்படின்ற செய்தியை கடந்த சில நாட்களாக நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய ஐயா எடப்பாடியார் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ராம்சார் ஒப்பந்தம்னா என்னன்னு பார்ப்போம். பள்ளிக்கரணை மாதிரி இருக்க சதுப்பு நிலங்கள்ல எந்த ஒரு கட்டட கட்டுமானமும் கட்டாம அந்த பகுதியை பாதுகாப்பதற்கு போடப்படுற ஒரு ஒப்பந்தம் தான் ராம்சார் ஒப்பந்தம். பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதி மட்டுமே பாத்தீங்கன்னா சுமார் மூணாயிரம் ஏக்கராக்கு மேல இருக்கு. அதுல ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஏக்கராக்கு மேல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்கு. இப்போ இந்த விடியா திமுக அரசு என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, பிரிட்கேர் மார்கன்ற ஒரு கட்டிட கட்டுமான நிறுவனத்துக்கிட்ட சுமார் பதினாலு புள்ளி ஏழு ஏக்கரா சர்வே நம்பர் நானூத்தி ஐம்பத்தி மூணு, நானூத்தி தொண்ணூத்தி ஆறு, நானூத்தி தொண்ணூத்தி ஏழு, நானூத்தி தொண்ணூத்தி எட்டு இப்போ அந்த நிலப்பரப்பை வீடு கட்டுவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த ராம்சார் ஒப்பந்தம் எப்போ இதுக்கு இது அப்ரூவ் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இவங்க சுற்றுச்சூழல் பகுதிக்கான அப்ரூவல் எப்போ வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சிஎம்டி அப்ரூவல் எப்போ வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா அதே ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சிஎம்டி அப்ரூவல் வாங்குறாங்க. சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வீடுகள் ரெண்டாயிரம் கோடி பட்ஜெட்ல கட்டதா அந்த பிரிட்ஜ்கேர் மார்கன் நிறுவனம் முடிவு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல். சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டும், அதனை விற்பனை செய்யக்கூடாது. அதனை ரியல் எஸ்டேட் பண்ணி விற்பனை செய்கிறது இந்த விடியா திமுக அரசு. இதனை கண்டித்து மக்களாகிய நாம் குரல் கொடுப்போம். சதுப்பு நிலங்களையும் நம்மளுடைய நிலங்களையும் பாதுகாப்போம். இந்த விடியா ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். இந்த மாதிரி தகவல்கள் வேணும்னு நினைச்சீங்கன்னாக்கா மறக்காம எங்க பேஜை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.